வணக்கம் நண்பர்களே, நமது வியூவர்ஸ் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். பாருங்கள், இப்போ நமக்கு ஒரு கிஃப்ட் வந்துச்சு. வெடி கிஃப்ட் அன்பாக்சிங் பண்ணி பார்த்துருப்பீங்க. இப்போ நமக்கு வேண்டப்பட்ட நண்பர் நமக்கு தீபாவளிக்கு ஒரு இது கொடுத்துருக்காரு, கிஃப்ட்டு. கூடையும் சீடையும்னு பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்குது. பாருங்கள், ஒரு பேக்கிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்க, முறுக்குலேயே ஒரு கூடை, அதுக்குள்ளே கொஞ்சம் சீடை, ஸ்வீட்டு அண்ட் ஹாட். சூப்பராக இருக்குது பார்க்கவே. இருங்க, இதை அன்பாக்சிங் பண்ணிடுவோம். பாருங்க நண்பர்களே, கவரை விட்டு பிரித்து எடுத்தாச்சு. கூடையும் சீடையும்னு பாருங்க, சீடை அது வைக்கிறதுக்கு ஒரு கூடை. பாருங்க, முறுக்கே கூடை வேணுட்டா செம்மையாக இருக்குது நண்பர்களே. ஒரு வியாபார தந்திரத்தை பார்த்தீங்களா? மனிதனோட வியாபார தந்திரம். வெறும் முறுக்கும் இதையும் விற்றா இந்த முறுக்கு ஒரு 20 ரூபா பெறும், சீடை ஒரு 20 ரூபா பெறும். 40 ரூபா மதிப்புள்ள ஒரு பொருள் இங்கே 70 ரூபாய்க்கு சேல்ஸ் ஆயிடுச்சு. 30 ரூபா கூட வியாபார தந்திரம். ஆனால் இதோட உழைப்பு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமானது. இது எப்படி சிரமப்பட்டு உருவாக்குனாங்கன்னே தெரில. பாருங்க, ஒரே ஈவனாக செமையாக இருக்குது. பாருங்க, பார்க்கவே அருமையாக இருக்குது. தீபாவளி பரிசு. சொன்ன மணிக்கே கூடையும் சீடையுமா தான் இருக்குது. நண்பர்களே, எனக்கு இந்த வருஷம் மறக்க முடியாத ஒரு தீபாவளி கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க என் நண்பர்கள். உங்களுக்கு இதே மணிக்கு எதுவும் வந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. Thank you friends. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.